வணக்கம். நாம் அடுத்து இப்ப பார்க்க போற ராசி நடைமுறை பரிகாரம். தினசரி நடைமுறை பரிகாரங்கள் செய்து நம் பரிகாரங்கள் பலனளிக்க நாம் இப்போ பார்க்க போகும் ராசி என்ன ராசின்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசி, கன்னி லக்னம். இது ரெண்டுக்குமே எடுத்துக்கலாம். கன்னி ராசி கன்னி லக்னம் இந்த ரெண்டுக்குமே எடுத்துக்கலாம். இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு தினமும் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கோ ரோட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கோ இனிப்பு கொடுத்தல் நல்ல சிறப்பான பலன் தரும். இனிப்பு கொடுக்கிறது சிறப்பான பலன் தரும். அதுலயும் பெண் குழந்தைகளுக்கு இனிப்பு கொடுப்பது சிறப்பான பலன் தரும். அதை தினசரி பரிகாரமா நம் குலதெய்வத்தை நினைத்து செய்ய வேண்டும். செய்யும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்கள் இதே மாதிரி ரோட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரூல் பென்சில், அதாவது ரூல் பென்சில் தானம் கொடுப்பது சிறந்தது. என்னதுங்க? Rule pencil. Rule pencil எப்பவுமே உயரமாக இருக்கும். அதுபோல் நாம் உயரமாக அந்த ரூல் பென்சிலுக்குள்ள எப்பவுமே கருப்பு கலர்ல மையுள்ள எழுதுகோல் இருக்கும். உள்ள எழுதக்கூடிய அமைப்புல அந்த கருப்பு தான் சனி. அப்ப அந்த ரூல் பென்சில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம சீவி சீவி சின்னதாக்கிக்கிட்டே வருவோம். அப்ப நம்ம ஐந்தாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிறது கன்னி ராசிக்கு சனியோட வீடு தான் ஐந்தாம் பாவகம். அந்த ஐந்தாம் பாவகம் சனியுடைய வீடு. அப்போ அந்த அந்த சனி நமக்கு குறைய குறைய நம் பரிகாரம் உயரும். அப்போ அந்த ரூல் பென்சில் அந்த குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கும். ஐந்தாம் பாவகத்தை குழந்தைய எடுத்துக்கிறோம். அது அந்த ஐந்தாம் பாவகம் சனியோட வீடுங்கிறதுனால ரோட்டில் இருக்கும் குழந்தைகளாக எடுத்துக்கிறோம். அப்போ அந்த குழந்தைகளுக்கு இந்த ரூல் பென்சில் வாங்கி கொடுத்து அந்த ரூல் பென்சில் அவங்க சீவி சீவி எழுதி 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 தீக்க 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 அவங்களுடைய கர்மாவும் பாவங்களும் அதே போல் தீரும். இதை வந்து உங்களுக்கு ஒரு டெபினேஷனோட இப்ப சொல்றேன், புரிஞ்சுக்கிறதுக்காக, அவ்வளவுதான். அப்போ ரூல் பென்சில் வாங்கி கொடுப்பது சிறந்தது. நான் பேனா வாங்கி தர சொல்ல, ரூல் பென்சில் ரோட் சைடு இருக்கிற குழந்தைகளுக்கு, பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு, உங்களுக்கு யாரும் தெரியாதவங்களுக்கு நீங்க தாராளமா வாங்கி கொடுத்து அந்த உதவியை பண்ணுனா அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி முதிர்ந்த குழந்தைகளுக்கு அல்ல, இளம் குழந்தைகளுக்கு, அதாவது இந்த 1வதுல இருந்து 5வது படிக்கிற குழந்தைகளுக்கு அப்படி கணக்கு பண்ணிக்கணும். 1வதுல இருந்து ஒரு 10 வயது குழந்தைகளுக்கு, 10 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி செய்தல் சிறப்பான மாற்றத்தை தரும். அதோடைய டெபினேஷன் இப்ப நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு கேட்டிருக்கீங்க. கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ரூல் பென்சில் எப்பவுமே வளர்ந்து நிற்கும். இந்த வளர்ந்து நிற்கிறதுக்குள்ள கருப்பான ஒரு எழுதும் அமைப்புள்ள ஒரு கோல் இருக்கும். அதை நாம எப்பவுமே சீவி சீவி சீவியோ இல்லை மிஷினில் வச்சு நம்ம திருகிட்டோம், அது சின்னதாகிக்கிட்டே வரும். அப்போ இந்த ஐந்தாம் பாவங்கிறது கன்னி ராசிக்கு மகர ராசி. இந்த மகர ராசிங்கிறது சனியுடைய வீடு. அப்போ இந்த சனியுடைய வீடு, சனியுடைய அமைப்புங்கிறது மேடும் பள்ளமா இருக்கக்கூடிய வீடு. அப்போ இந்த மேடா இருக்கிற நம்ம கர்மாவை, பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய பாவத்தை குறைத்து குறைத்து குறைக்க, சனியின் சந்தர்ப்பங்களை குறைக்க இந்த ரூல் பென்சிலை சீவி சீவி எழுதி எழுதி தீக்க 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 நமக்கு அந்த பாவம் குறையும். அப்போ இந்த நிகழ்ச்சி நல்ல வெற்றியை தரும். முயற்சி பண்ணி பாருங்க. தினசரி இது நடைமுறை பரிகாரமா முயற்சி பண்ணி நம்ம செஞ்சுட்டே வரும்போது நம்ம ராமேஸ்வரமோ இல்ல கொடுமுடியோ இல்ல கூடுதுறையோ இல்ல வெளியூர்ல காசிக்கோ எங்க போய் நம்ம பரிகாரம் செய்யறதா இருந்தாலும் அந்த பரிகாரத்துக்கு நல்ல பலனை தரக்கூடிய சக்தி இந்த ரூல் பென்சில் பரிகாரம் குழந்தைகளுக்கு கொடுக்கறது நமக்கு தரும். என்ன ராசிக்கு? கன்னி ராசி. அப்போ அதே போல நாம அடுத்து பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, புங்க எண்ணெயும் நெய்யும் ரெண்டு மிக்ஸ் பண்ணிட்டு, புங்க எண்ணெயும் நெய்யும் ரெண்டு மிக்ஸ் பண்ணி கன்னி ராசிக்கு இந்த பாம்பு விரல்னு சொல்லக்கூடிய விரல், பாம்பு விரல்னு சொல்லக்கூடிய நடுவிரலில் வைத்து தேய்த்து தலையில் 4 தடவை, தலையில 4 தடவை தேய்ப்பது சிறப்பு. இந்த பாம்பு விரல்ல கன்னி ராசிக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, புங்க எண்ணெய் நெய் மிக்ஸ் பண்ணி இந்த பாம்பு விரல்ல நடுவிரல்ல தொட்டுட்டு தலையில ஒரு 4 தடவை தேய்க்கிறது அவங்களுக்கு சிறப்பை தரும். இந்த பரிகாரம் வெற்றியை தரும். அப்போ இதே போல கடலை மிட்டாய் சாப்பிடுவது, தினசரி ஒரு கடலை மிட்டாய் சாப்பிடுவது அவர்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றத்தையும் மனதில் தைரியத்தையும் உறுதியையும் தரக்கூடியதாக இருக்கும். கடலை மிட்டாய் சாப்பிடுவதும் சிறப்பு. அப்போ இந்த கன்னிராசிக்காரங்க இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு அவங்க செய்ய வெளியில போய் பார்க்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சாங்கன்னா அந்த பரிகாரங்கள் வெற்றி தரும். இதை தினசரி நடைமுறை பரிகாரமா பண்ணி வெற்றி வர வேண்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அதே போல உங்களுக்கு என்னிடம் பார்த்து புதிய பரிகாரங்கள் கண்டுபிடித்த அந்த பரிகாரங்களுக்கு பலன் கிடைத்து உங்களுடைய வெற்றிகளும் உங்களுடைய எண்ணங்களும் செயல்படுத்தி ஈடேற என்னுடைய தொடர்பும் உங்களுடைய தொடர்பும் அந்த ஆண்டவன் நிர்ணயத்தில் இருந்தால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய முகவரி இருக்கு, என்னுடைய போன் நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான நல்ல அமைப்புல நம்ம ஜாதகம் பார்த்து சொல்றோம். வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடைய பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.